அனைவருக்கும் வணக்கம். பள்ளி கல்வித்துறை மிக மிக முக்கியமான அரசாணை ஒன்று வெளியிட்டிருக்கு. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன அரசாணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி கல்வி மாநில கலைத்திட்டம் மற்றும் பாடத்திட்டம் உருவாக்குதல், கலைத்திட்ட உயர்மட்ட வல்லுநர் குழு அமைத்தல் ஆணை வெளியிடப்படுகிறது. பள்ளிக்கல்வித்துறை நாள் அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அரசாணை நிலை இரநூத்தி ஐம்பத்தொன்று. என்ன விஷயம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பற்றி பார்த்தீங்கன்னா, படிக்கப்பட்டவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அரசாணை எண் நூற்றி நாற்பத்தி ஏழு, பள்ளி கல்வித்துறை நாள் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழு, மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவன இயக்குனரின் கடித நகல் எண் அதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. நாள் இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் அடிப்படையில் பள்ளி கல்வியில் நீடித்த நிலையான வளர்ச்சி இலக்குகளை அடையும் வகையிலும், கல்வியில் சமூக சமத்துவத்திற்கான அர்ப்பணிப்பை மேலும் உறுதிப்படுத்தும் நோக்கிலும், தமிழ்நாட்டின் தனித்துவமான பண்பாடு, மொழி மற்றும் சமூக மரபினை உள்ளடக்கிய கலைத்திட்டம் உருவாக்குவது இன்றி இன்றியமையாததாகும் என்றும், மாநில கல்வியில் மாநில கல்வியில் அனைவருக்கும் சம வாய்ப்பு, சமூக நீதி மற்றும் உள்ளடங்கிய கல்வி ஆகியவற்றின் அடிப்படையில் அனைத்து மாணவர்களும் இருபத்தோராம் நூற்றாண்டின் இணையற்ற திறன்களான கூர்ச்சிந்தனை, படைப்பாற்றல், எண்மக் கல்வியறிவு, நிதிசார் அறிவு, காலநிலை கல்வி, உடல்நலம் மற்றும் பாதுகாப்பு சார் விழிப்புணர்வு ஆகியவற்றை ஒருங்கிணைக்கும் வகையில் கலைத்திட்டம் மறுவடிவமைப்பு செய்யப்படுவதை தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வலியுறுத்துகிறது என்றும், இக்கல்விக் கொள்கையின் அடிப்படையில் எதிர்கால சமூகம் பயனுறும் வகையில் மாணவர்களை மனித வளங்களாக உருவாக்கிட தமிழக பள்ளிக் கல்விக்கான இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டும் அரசாணை வெளியிட்டிருக்காங்க. இது இந்த தகவலை தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு வீடியோ இந்த வீடியோ. மேலும் இது போன்ற உடனடி தகவல்கள் பள்ளிக்கல்வித்துறை மற்றும் டிஆர்பி சம்மந்தமாக அறிந்து கொள்ள நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.